வணக்கம் அவர்களே. இந்த வீடியோல என்ன திருப்பி பார்க்க போறோம்னு சொல்லி சொன்னால், அஹ், தமிழ் அடியான் அர்ச்சுனா. அர்ச்சுனா வந்து தமிழடியானுக்கு ஆதரவு அளிக்கிறாரா, ஆதரவளிக்க வேண்டுமா இல்லையா, இது சம்பந்தமாக இந்த வீடியோல பார்க்க போறோம். முதல் விஷயம் வந்து உங்களுக்கு தெரியும், அர்ச்சுனா அப்படின்றவர் யார் அப்படின்னு சொல்லி சொன்னால், ஒரு குறுகிய காலத்துல அரசியல் வளர்ச்சி பெற்று ஒரு ஒரு முன்னுக்கு வந்து நிற்கிறவர். இப்ப வந்து அவரை பற்றின பேச்சு வந்து எல்லா இடங்களிலுமே வந்து அடிபட்டு கொண்டு தான் இருக்குது. ஆஹ் சரி, தமிழடியான் யார் அப்படின்றவர் ஒரு யூடியூபர், ஆஹ் லண்டன்ல இருந்து கொண்டு செய்து கொண்டிருக்கிறார். சரியா? ஆஹ் அர்ச்சுனாண்ட ஆதரவு நிலைப்பாடுல அவர் இருக்கிறார். சரி, அர்ச்சுனாண்ட ஆதரவு நிலைப்பாடுல அவர் இருக்கிறபடினால அர்ச்சுனாருக்கு ஆதரவளிக்க வேண்டுமான்னு கேட்டா இல்ல, ஒரு நாளும் இல்லை. அவர் மிச்சமாயும் என்னென்ன செய்கிறார் அப்படின்றது வந்து அர்ச்சுனா கவனத்தில் எடுக்கணும் அப்படின்றதான் வந்து எங்களுடைய கருத்து. காரணம், இவருடைய அனுர உருட்டுக்கள் வந்து மிக பயங்கரமா இருக்குது. அஹ் சாதாரணன்றதை தாண்டி ஒரு அரிசி விலை கூடிட்டு அப்படின்னு சொல்லி சொன்னா, அரிசி விலை குறைஞ்சிட்டு அப்படின்னு சொல்லி சொன்னா என்ன செய்வாருன்னு சொல்லி சொன்னா, அதுவே அனுர அதிரடி என்று போடுவார். அதே இதே இதே இதையே கதையை வேற ஒரு ஆள் சொல்லியிருந்தார். அதாவது இவருக்கு பிடிக்காத ஒரு நபர் பாராளுமன்ற உறுப்பினர் சொல்லியிருந்தா அப்படின்னு சொல்லியிருப்பார். அ- அரிசி விளைஞ்சு அரிசி விலை குறைவதெல்லாம் ஒரு பிரச்சனையா? அது அரசாங்கம் செய்ய வேண்டிய வேலை. சரியா? அதுக்கெல்லாம் போய் உருட்டு உலக அதிரடி என்று போடுறீங்களே அப்படின்னு சொல்லி இவர் இவரே ஒரு வீடியோ போட்டிருப்பார். ஆனால் அதை இவர் என்ன செய்வார் தான் செய்யக்கன்னு சொல்லி சொன்னால், அதே விஷயத்தை, அதாவது அரிசி விலை குறைஞ்சாலும் அனுர அதிரடி என்று போடுவார். சரியா? அதே போல மாவீரர் நாள் சம்பந்தப்பட்ட விடயங்களை இல்லை ஏற்கனவே ஒவ்வொரு கா- ஒவ்வொரு முறை நடக்கிறதையும் இந்த முறை அனுரா அனுரதான் வந்து அதெல்லாம் விட்டிருக்கிறார், அனுரதான் அப்படி செய்கிறார், அனுரதான் இப்படி செய்கிறார் அப்படின்ற மாதிரி உருட்டுவார். கடைசியா பார்த்தா அனுரவை வந்து பிரஸ் கான்ஃபரன்ஸ்ல சொல்லிட்டார் அப்படின்னு சொல்லி சொன்னால், அஹ் இது ஏற்கனவே நடந்து கொண்டிருக்கிற ஒன்று தான் வந்து அப்படின்னு சொல்லி, அதாவது தான் தப்புறதுக்காக அனுர வந்தே சொல்லிட்டார். அதாவது சிங்கள ஊடகங்களை சந்திச்சு சொல்லியிருந்தார். இந்த மாதிரி இந்த இந்த முறை இந்த முறை தான் சனம் குறைவு மாவீரர் நாளுக்கு. ஏற்கனவே அஹ், ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து வந்து ஒன்றுக்கு பாருங்கன்னு சொல்லி லிஸ்டையே வந்து கொடுத்திருந்தார். இவர் அந்த வீடியோ போடல. சரி, ஏன் என்று சொன்னால் தான் ஏற்கனவே போட்ட வீடியோ உருட்டண்டு தெரிஞ்சிடும், அல்லது சிலர் அதை யோசிச்சு பிடிச்சிருவாங்கன்றதுக்காண்டி அதை வந்து இதன்றில்லை. நீங்கள் இந்த மாதிரி என்ன பண்ணலாம், அதாவது இந்த மாதிரி தேவையில்லாத விஷயங்களை திணிக்கிறார்கள் உங்கள்ட்ட வந்து, அதாவது என்ன, நல்லா இனிப்பை தடவி திணிக்கிறவர்கிட்ட வந்து மிக கவனமாக இருந்து கொள்ளுங்கள். இவர் ரெண்டு விதமான விஷயம், ரெண்டு வி- விடயமான விஷயங்களை வந்து செய்வார்கள். ஒன்று வந்து என்னன்னு சொல்லி சொன்னால், ஒரு தொண்ணூறு வீதமே கதையில இனிப்பு தான் இருக்கும். சரியா? அப்ப அந்த இனிப்பே வந்து உங்களுக்கு கூடாது. உங்களுக்கு என்ன சுகர் விரதம் வந்தா தீராது. ரெண்டாவது, தொண்ணூறு வீத இனிப்புக்குள்ள ஒரு பத்து வீத விஷத்தையும் வந்து இவர் வச்சு விதைப்பாங்க. இப்போ உதாரணமா சொன்னா, அண்மையிலே அனுரா அனுரா உருட்டின வீடியோல கதையோட கதையை வந்து அவர் சொல்றார் அப்படின்னு சொல்லி சொன்னால், ஆஹ் தமிழ் மக்கள் எல்லாரும் வந்து அனுரன் பக்கம் திரும்புகிறார்களாம். அடுத்த கட்சி அடுத்த முறை தேர்தலில் எல்லா மக்களும் என்பிபிக்கு தான் ஓட் போடுவார்களாம். அது பிடிக்காமல் தான் தமிழரசு கட்சி இப்பவே புலம்பெயர், அதாவது அனுர எதிர்ப்பு அரசியலை செய்யுது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். யோசிச்சுப்பாங்க, தமிழ் மக்கள் எல்லாரும் வந்து அடுத்த முறை என்பிபிக்கு தான் போடுவீங்க, ஒரு தேசிய கட்சிக்கு தான் போட போறாருன்னு சொல்லி இவர் வந்து இப்பவே திணிக்கிறார். சரியா? உங்களுக்கு அது விளங்காது. இதுதான் பிரச்சனை. ஏன் சொன்னீங்க, அடி ஒரு அடியவர் மனநிலையிலையோ ஆ என்று கொண்டு பாய் பார்த்து கொண்டு வீடியோல பார்த்து கொண்டு இருந்தீங்கன்னு சொன்னா விளங்காது. அங்க ஒரு அஞ்சு வீதத்துக்கு தான் வந்து அது சரியா விளங்க போகுது என்னன்னு சொல்லி சொன்னால், இவர் வந்து சிரிச்சு சிரிச்சு இனிப்பான வார்த்தைக்குள்ள இதை வந்து திணிக்கிறாருன்னு சொல்லி. நாங்கள் எப்பவுமே சொல்லுவோம், நீங்க வந்து ஒரு கராரா பேசுறவனோ நேரடியாக கதைக்கிறவங்கள்ட்ட வந்து நீங்க கவனமா இருக்க தேவையில்லைன்னு சொன்னா அவன் சரியா தான் இருப்பான். இனிப்பா பேசுறவங்கள்ட்ட தான் வந்து மிக கவனமா இருக்கணும். காரணம், அவன் அதுக்குள்ள என்னதெல்லாம் வைக்க போறான்றது தெரியாது. ரெண்டாவது, இனிப்பே இனிப்பு வார்த்தை வந்து உங்களுக்கு சரி வராது. உங்களை பத்தி உங்களுக்கே அது கூடாதுன்ற அர்த்தம். சரி, ஆனா உங்களுக்கு அது இனிக்கும். இந்த ஊர் வழியை சித்த மருத்துவமா சொல்லுவார்கள் அப்படின்னு சொல்லி சொன்னால், நாக்குக்கு டேஸ்டா இருக்கிறது உடம்புக்கு நல்ல நல்லது இல்லைன்னு சொல்லி சொல்லுவாங்க. சரியா? ஏன்னு சொன்னா நாக்குக்கு டேஸ்டா இருக்கிற சாப்பாடு எதுவுமே வந்து உங்களோட உடம்ப தீங்கு தான் பண்ணுமா. அதே போல இதுவும் நாக்குக்கு நல்ல டேஸ்டா டேஸ்டாக வர்ற அந்த சொற்கள் உங்களோட உடம்புக்கும் உங்களோட சமூகத்துக்கும் உங்களோட இனத்துக்கும் வந்து கூடாது. இவர் என்ன செய்கிறார் அப்படின்னு சொல்லி சொன்னால், ரெண்டு யூடியூப்பை பொறுத்தவரைக்கும் வியூ வரும். சரியா? இப்ப ரெண்டு ரெண்டு என்ன, ஒன்று அனுரா, மற்றது அர்ச்சுனா, ரெண்டையும் வந்து எடுக்கிறார். அவர் சமாந்தரமா போறார். எது நடந்தாலும் அது ரெடி. சரியா? இதுதான் வந்து இவர் செய்யற விஷயம். சரியா? இவரோட டார்கெட்டே என்னன்னு சொல்லி சொன்னா, அந்த லிபரல் திங்கிங்கில் இருக்கணும், பலவீனமான மனநிலையில இருக்கிறதா லிபரலா இருக்கணும். அதாவது அதுவும் சரி இதுவும் சரி சொல்லி எல்லா பக்கமும் பார்ப்பான். எல்லாம் சேர்ந்து ஒரு சாம்பார் மனநிலையில் இருக்கிறார்கள் தான் வந்து சமூகத்தில் எப்பவுமே அதிகமாக இருப்பினும். அப்போ அவையில டார்கெட் பண்ணா தான் வியூ வந்து அதிகமாக இருக்கும். ஏன்னு சொன்னா உண்மையான விஷயத்தை சொன்னா இங்கே வியூ வராது. எங்களை போல எங்க வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். சரியா? இங்கே நாங்கள் வந்து வியூக்கா செய்யலன்னு அப்படின்னா நாங்கள் உண்மையை வந்து சொல்லிக்கொள்கிறோம். இந்த வீடியோ கிட்டத்தட்ட அதே தான். எங்களால் முடியாதுன்னு நினைக்கிறீங்களா அனுரா பற்றி? இவ எங்கட வீடியோ கொஞ்சம் செக் பண்ணி பாருங்க. எங்கள்டையும் மூளை இருக்குது, எங்களாலும் சிந்திக்கலும். இதை விட அதாவது என்ன, தமிழடியான் உருட்டுற விட இதை இதை விட டெக்னிக்கலாக எங்களால் உருட்டலும். ஏன் அனுரவே பார்த்து வியக்கிற அளவுக்கு வீடியோ உருட்டலும், உருட்டி போடலும், போட்டு வியூ ஏற்றலும். இங்கே மட்டும் இல்லை, இங்கிலீஷில் போட்டு சிங்களா கண்ட வியூவையும் எடுக்கலும். ஏன் நாங்கள் அதை எடுக்கலன்னு சொன்னால் எங்களுக்கு தேவையில்லை. எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் சரியாக வாழணும் அப்படின்றதான் வந்து எங்களுடைய நோக்கம். காரணம், நாங்கள் என்ன சிந்திக்கிறோம், வாழ்க்கையில் என்ன செய்கிறோமோ அது எங்கள்ட தனிப்பட்ட வாழ்க்கையில திருப்பி வலிக்கும் என்பதால் நாங்கள் எதையுமே வந்து மற்றவர்களுக்கு அந்த மாதிரி செய்ய வலிக்கிறது இல்லைன்னு சொன்னால் மற்றவர்கள் செஞ்சால் தான் எங்களுக்கு திருப்பி வரப்போகுது. அந்த புரிந்துணர்வு எங்களுக்கு இருக்குது. ஆனால் இவர்கள் வந்து எப்படின்னு சொல்லி தங்களை அறிவாளிகள் நினைச்சு கொண்டு இந்த மாதிரி இனிப்புகளை வந்து உங்களுக்கு தந்து உங்களை வந்து அதாவது இந்த பலவீனமான ஆட்களை வந்து வசப்படுத்துகிறார்கள். கூட சிக்கிறவர்கள் யாருன்னு சொல்லி சொன்னால் இந்த படித்த வர்க்கம் வந்து தங்களை தங்களை நினைச்சு கொள்கிறார்கள் தான். இவ தான் வந்து இவைக்கு ஆரம்பத்திலேருந்தே ஸ்கூலுக்குள்ளே இருந்து கொண்டே எல்லாம் அந்த ஒரு அதிகார வர்க்கத்தால் அதிகார வர்க்கம் எது சொன்னாலும் சரி எது சொன்னாலும் சரி அப்படின்ற ஒரு பழக்கத்துக்கு வந்துட்டார்கள். அது ஸ்கூலை பொறுத்த வரைக்கும் அப்படித்தான். ஸ்கூலில் குள்ளப்படியாடுறவன் தான் வெளியில வந்து உண்மையாக தப்ப போகிறான். ஸ்கூலுக்குள்ளே அடங்கி ஒடுங்கி சொல்றதை கேட்க செய்கிறவன் கடைசி வரைக்கும் அடிமையாக தான் வாழ போகிறார். நாங்கள் ஏற்கனவே சில வீடியோக்களை பதிவு பண்ணியிருக்கிறோம். இந்த படித்த படிக்காதவன்ற வகைப்படுத்தப்படுறதை வந்து மாற்றி யோசிக்கணும். ஸ்கூலில் படிச்சுட்டு இல்லை பட்டம் பெற்றுட்டு வர்றவங்களை வந்து படிச்சுன்னு எடுக்கக்கூடாது. ஏன்னா இவன் அவ்வளோ நேரத்துக்குள்ளே இங்கே ஊரில் இருக்கிறவனோ ஒரு செருப்பு தைக்கிறவனோ இல்லை இவனுக்கு இருக்கிற அறிவோ அரசியல் தெளிவோ வந்து இவனுக்கு ஒரு நாளுமே இருந்ததில்லை. சாதாரணமாக பேப்பரில் பார்த்து ஒரு பேப்பரில் வர விஷயத்தை அப்படியே நம்புறது தான் படித்தவருடைய இது. எல்லாரும் மீடியாவில் செய்கிறது, ஒரு அதிகார வர்க்கம் மேலே இருக்கிறவன்னு சொல்கிறத வந்து அப்படியே நம்பிடுவாங்க. இன்றைக்கி பாருங்க, இலங்கையில் எத்தனை ஆட்சி மாற்றியாச்சு. இப்போ ஏன் இவ்வளவு மாற்ற வட்டி வந்ததுன்னு கேட்டால் எல்லாம் என்ன, அந்த படித்த வர்க்கம் தான் எல்லா எல் எல்லாரையும் நம்புறோம். நம்பி போட்டு மக்கள், ஆனால் கீழே இருக்கிற மக்களுக்கு கீழே இருக்கிற அரசியல் தெளிவுள்ள மக்களையும் வந்து மாற்றி விடுறது. விளங்குதா? அப்ப இங்க இதுதான் நடக்குது. இவை தான் சமூகத்துல பெரும்பான்மையா இருக்கிற அப்படின்னால இவையில ஏமாத்தணும்னு சொல்லி சொன்னால் அனுர அதிரடி தான் பார்ப்பினோம். சரியா? இதுதான் முதல் விஷயம். ரெண்டாவது என்ன, இவைக்கு இனிப்பா தான் சொல்லுவோம். இவை கசப்பு சொன்னீங்கன்னா இவைக்கு பிடிக்காது. அவையால் அதை ஏற்றுக்கொள்ளலாம் இருக்குது. அதாவது ஏன்னா அவையால செய்ய செயல்பாடு எதையுமே செய்யல, சொல்லிட்டு போக முடியாது. என்ன அவன் அவன் சிலபஸ் அப்படித்தானே வந்து மாற்றி வச்சிருக்குது. அவன் வாழ்க்கை ஃபுல்லாக அப்படித்தான். அவன் ஸ்கூலில் சொன்னதை கேட்டு பாஸ் பண்ணியிருப்பினோம். அப்புறம் கேம்பஸில் போயும் சொன்னதை கேட்டு பாஸ் பண்ணியாச்சு. சரியா? வேலையிலும் சொன்னது கிடங்க ஏற்கனவே அவரால் செஞ்சு கொண்டு வந்த வேலை திருப்பி திருப்பி செய்ய போயினோம். மாதம் மாதம் உழைக்க போயினோம். அப்பப்போ ப்ரொமோஷன் வரும், காரோ வீடோ இது இவ்வளோ தான் என்ன மேக்ஸிமம். சரியா? அப்புறம் என்ன பிள்ளையை பற்றி வர பிள்ளைக்கும் அதையே சொல்லி கொடுத்துட்டு இதே மாதிரி இது நல்ல பிள்ளையார், இதுதான் சமூகத்தில் கௌரவம்னு சொல்லி கொடுத்துட்டு போக போயிடும். அவ்வளோதான். இங்கே மாற்றம்ன்ற கதையே வந்து அவை வந்து பிடிக்காத ஒன்று. அப்படி பாருங்க, இப்போ அனுராண்ட ஆட்சியை மாறுறதுக்கு எவ்வளோ காலம் எடுத்திருக்கு, எத்தனை ஆட்சி இதுக்குள்ள இடையில வந்திருக்கு கேட்டா அவ்வளவுக்கு இவ்வளவுக்கு தூரம் பின்னுக்கு வந்ததுக்கு காரணமே இவங்க தான். அனுரா இப்பதான் வந்தவரா? இல்லை, எவ்வளவு காலத்துக்கு முன்னமே அவர் சொல்லி என்று சொல்ற அரசியல் சொல்லி கொண்டாந்து இருக்கிறார். கேட்டவங்க யாராச்சும்? இல்லை. ஏன்னா கேட்க மாட்டாங்க. இவ்வளவு காலம் அனுரா நக்கலடிச்சு கொண்டு வந்தாங்கலாம் யார்? இதே ஆக்கள் தான். சரியா? கிட்டக்கு என்ன வேற ஆக்கள் இல்லை, வழி இல்லை, ஒன்றும் இல்லைன்னு மாற்றம் இவங்களாம் பாருங்களோட இல்லை, மாற்றம் தானா தானே இவங்க வாசல்ல வந்து நிற்கிது. வேற வழி இல்லாமல் ஏற்றுக்கொள்றாங்க. அதுக்கு பிறகு என்ன இவ செயற்பாடுல ஏதாவது காட்டு பண்ண இல்லை. உண்மையில அனுரா பார்க்க வேண்டிய விஷயம் இது இப்படித்தான். சரியா? அரிசி விலை கூட்டினோன்னு அரிசி விலை குறைஞ்ச ஒன்று அதிரடி என்று போடுறது இல்லை. இதே இன்னொரு தமிழ் பாராளுமன்ற உறுப்பினரை பற்றி கதைச்சிருந்தார். அதாவது என்ன இது சம்பந்தமா சொல்லியிருந்தார் சொல்லி அனுரா அரிசியின் விலையை குறைச்சிட்டா சூப்பரா செஞ்சுக்காரு சொல்லி நன்றி தெரிவிச்சிருந்தா, இதே தமிழடியான் என்ன செஞ்சிருப்பேன்னு சொல்லி சொன்னால் அது என்ன இது அரிசி விலை குறைக்கிறெல்லாம் அரசாங்கத்தின் சாதாரண இது இது இதையெல்லாம் இதையே போய் பாராளுமன்றத்தில் கதைக்க போறீங்கன்னு சொல்லி கேட்டிருப்பார். சரியா? ஆனா இதே அவர் அதே குறைப்பை அதிரடி என்று போட்டு வீடியோ வெளியிடுறார். அதையும் ஆஹா ஓஹோன்னு சொல்லி பார்த்து கொண்டு இருக்கிறீர்கள். எங்களுக்கு உங்களை தெரியும், அவரையும் நல்லா தெரியும். அதுதான் வந்து சொல்றேன். எங்களுக்கு அது சிரிப்பு தான் வந்து ஒரு காரணம். நான் எங்களுக்கு தெரியும் அவரையும் திருத்த இல்லை, அது உங்களையும் திருத்த இல்லான்ட்டு. எங்களை பார்த்தா கொஞ்சம் வேடிக்கைகள் வரும். நாங்கள் சந்தோஷமா இருக்கிறவங்க இதுலெல்லாம் பார்த்து அப்படின்றத வந்து தெரியப்படுத்துறோம். உங்களோட ஆடுகள் ஆட்டத்தையும் ஆட்டுகளை ஆட்டுற இன்னொரு பெரிய ஆட்டின் ஆட்டத்தையும் வந்து நாங்கள் பார்த்து சந்தோஷப்படுறோம். மற்றபடி அர்ஜுனான்ற முடிவு வந்து நாங்கள் சொல்லல, அது அவற்றை என்ன விருப்பம்ன்றது. ஆஹ் இவ்வளவு சொன்னதை இவ்வளவு வீடியோ பார்த்து அவருக்கு விளங்கவும் அவர் என்ன முடிவு எடுப்பார் அப்படின்றது பார்க்கலாம். அவற்றை முடிவு அவர் சொல்லட்டும், அல்லது போக போக அவருடைய தெளிவுகள் அந்த ஏற்கனவே ஒருக்கா துரோகியை அறிவிச்சிருக்கணும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் அந்த அவர் எப்படியான ஒரு முடிவு எடுக்க போறார் அப்படின்னு சொல்லி. இதுதான் முக்கியம். அதாவது என்ன, ஒரு இனத்தை வந்து தேசிய கட்சி, அதாவது எம்பிபிக்கு மொத்தமாக எங்களுக்கு ஃபுல்லாக ஓட்டை போட சொல்லி உங்களை திணிக்கிற ஒரு நபர், அதாவது இனிச்சு இனிச்சு சிரிச்சு காய்ச்சி கொண்டே திணிக்கிற ஒரு நபர். அவரே தொடர்ந்து என்ன இது திணிக்கிறார், அடுத்த முறை தேர்தலுக்கு நீங்கள் போய் போடுங்கன்னு சொல்லி அது மூலிகையில் தங்கியிருந்து நீங்கள் குத்த போறீங்க. உங்களை ஒரு பத்து பேர் மாறினாலும் ஒரு வெற்றி. இதுதான் விஷயம். ஏன்னா பத்து பத்து தான் இங்கே மாத்துறது, ஒரு மிக அஞ்சூறு பேரையும் ஆயிரம் பேரையும் மாத்துறது இல்லை, பத்து பத்தா மாத்துறது. சரியா? இப்போ ஒவ்வொரு நாளும் பத்து பத்தா மாற்றி கொண்டே போகிறான் விஷயம்.
நீங்களே வந்து முடிவெடுத்துக் கொள்ளுங்கள். நிறைய பேருக்கு விளங்க போறதில்ல. காரணம் இது அடியேற்ற மைண்ட் செட்ல இருந்து கொண்டு, இல்லை ஃபேன் மைண்ட் செட்ல இருந்து கொண்டு, அல்லது உங்களுக்கே அரசியல் விளக்கம் இல்லாமல் இருக்க உங்களை வந்து ஏமாத்துற சரியான ஈஸி. அப்படினால மிக கவனமாக இருங்கள். சொந்தமாக அரசியல் விழிப்புணர்வு அடையுங்கள். நீங்கள் யாரும் வந்து உங்களுக்கு விழிப்புணர்வு தரப்போறதில்ல. முதல் விஷயம் நீங்கள் சொந்தமாக விழிப்புணர்வு அடைஞ்சிருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு மற்றவன் எது எது யார் சரியாக சொல்கிறான், எது யார் புள்ளியாக சொல்கிறான்றதை வந்து உங்களால் கண்டறிய முடியும். அதுக்கப்புறம் தான் நீங்கள் அதை ஏற்றுக்கொள்ளலாம். இல்லைன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு இனிப்பாக சொல்கிறவன் எல்லாம் சரி மாதிரி தான் தெரியும். இந்த மாதிரி எங்களை மாதிரி சொல்கிறவன் எல்லாம் புல அப்படி தான் தெரியும். சரியா? எங்களை பொறுத்தவரைக்கும் நான் உங்களை வந்து ஒரு நாள் அக்கறைப்படையில, உங்களை இல்லை இவனில் உங்களுக்கு அக்கறை இல்லை. ஆனால் நாங்கள் சரி எங்களை எங்களை பொறுத்தவரைக்கும் உண்மை சரி எது எது சரியன்றதை மட்டும்தான் அக்கறை இருக்குது. நீங்கள் அதுக்கு சரியாக இருந்தால் எங்களுக்கு உங்களை அக்கறை வரும். இல்லையண்டா இல்லை. நன்றி.